Welcome to way to coop. Way to coop உங்களை அன்புடன் அழைக்கிறது. இதில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த கோப், இந்த கோப்னா என்ன மீனிங் நிறைய பேர் கேட்பாங்க. இந்த கோப்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா கூட்டுறவுன்னு சொல்லுவாங்க. அதுவே இது வந்து எந்த மொழியிலேருந்து வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா லத்தீன் மொழியிலேருந்து தான் வந்தது. கோப்ரரி அப்படின்ற லத்தீன் மொழியிலேருந்து தான் வந்தது. இதுக்கு அர்த்தம் என்னன்னா இணைந்து செயலாற்றுவது அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஒர்க்கிங் டுகெதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க டிசிஎம் அப்படின்ற ஒன் இயர் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்களா, இல்ல டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி இது போன்ற கூட்டுறவு சம்பந்தமான போட்டித் தேர்வு படிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்க கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேட்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசிஎம்ல கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் வந்துட்டு மேனுவலாக எழுதுகிற மாதிரி ரிட்டன் எக்ஸாமாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேட்ச்ல இருந்து ஓஎம்ஆர் மெத்தடில் மாற்றிட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசிஎம் கோர்ஸ் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் எஸ்ஆர்பி டிஆர்பி கண்டக்ட் பண்ணுற எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஓஎம்ஆர் தான். ஸோ இங் இங்கேயே நீங்கள் ட்ரெயின் அப் ஆகிட்டீங்கன்னா ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு ஈஸியாக எழுதுறது எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்காக வேண்டி சுலபமாக இருக்குன்னு தான் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் இதை மாற்றிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு சஜஷனாகவும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட் செமஸ்டர் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் மெத்தடில் மாற்றுறதுனால ஒரு சில ஸ்ட்ரகிள் இருக்குது. அதாவது எந்த கொஷின் எப்படி எடுக்கிறாங்க, எது இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு புரிதல் எல்லாமே இருக்குது. அவங்களுக்காகவும் டிஆர்பி எஸ்ஆர்பியில் வர சிலபஸை கவர் பண்ணி அதில் வர இம்பார்ட்டன்ட் கொஷினும் நாங்கள் இந்த சேனல் மூலயமா உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம்.
இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி எக்ஸாம், அந்த எக்ஸாம்க்குலாம் நம்ம கம்பல்சரியா டிகிரியும் படிச்சிருக்கணும். அதே சமயம் இந்த கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் டிசிஎம் சொல்லுவாங்களா ஒன் இயர் கோர்ஸ், அதுவும் படிச்சிருக்கணும். அதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து டிசிஎம் ஒன் இயர் கோர்ஸ் படிச்சிருந்தாலும் டிகிரி முடிச்சிருக்கணும். ஒரு சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அப்பா அம்மா சொன்னாங்கன்ட்டு டென்த் டுவெல்த் முடிச்சுட்டு அப்படியே வந்து டிசிஎம் கோர்ஸ் சேர்ந்திருப்பாங்க. ஏதோ ஒரு கோர்ஸ் இருக்கு, காலேஜ்லாம் என்னால போக முடியலன்ட்டு டிசிஎம் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அது படிச்சிருக்கவங்க எல்லாருமே தெரியும். அந்த மாதிரி படிச்சிருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னோட ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இமீடியட்டா கரஸ்ல போயிட்டு பேரலா ஒரு தமிழ் மீடியம் டிகிரி போடுங்க. தமிழ் மீடியம் டிகிரி ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டு லெவல்ல நடத்தப்படுற எல்லா போட்டித் தேர்வுக்குமே இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்கு. அதாவது அந்த எலிஜிபிலிட்டி இப்போ காலேஜ் வரைக்கும் தான் இது எலிஜிபிலிட்டி சொல்லியிருக்காங்களா, அப்போ காலேஜ் வரைக்கும் நம்ம ஒன்னாவதுல இருந்து காலேஜ் வரைக்கும் நம்ம தமிழ் மீடியம் வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்கு. அதுக்காக நான் தமிழ் மீடியம் சஜஸ்ட் பண்றேன். அதே சமயம் நீங்க கரஸ்ல போடுறீங்க அப்படின்னா பிஏ எக்கனாமிக்ஸ் பிகாம் வந்து ஸ்பெசிஃபிக்கா அந்த கோர்ஸ் எடுத்து படிங்க. ஏன் அதை நான் அந்த கோர்ஸ் சொல்றேன் அப்படின்னா, அந்த பிஏ எக்கனாமிக்ஸ் பிகாம்க்கு வந்து மற்ற போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சில இருக்க மற்ற போட்டித் தேர்வுக்கு அவங்க மட்டும்தான் அது காம்படிஷன். அதனால அதை சஜஸ்ட் பண்றேன். ஏன்னா கரசை சஜஸ்ட் பண்றேன்றது பெரிய டவுட் இருக்குன்னா, நீங்க மூணு வருஷம் ரெகுலரா போட்டு அதை படிக்க முடியாம அதிகமா காசு கட்டி அரியர் வச்சு அதை கிளியர் பண்ண முடியாம மூணு வருஷத்தை வேஸ்ட் பண்றதுக்கு கம்மி காசுல கரஸ்ல போட்டு டிகிரி முடிச்சுட்டு அதே சமயம் டிஆர்பி எஸ்ஆர்பி எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணி நீங்க வேலைக்கே போகலாம்.
இது வரைக்கும் பார்த்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதனால அவங்களும் நம்ம சேனல் உள்ள வருவாங்க, நிறைய விஷயம் கத்துக்குவாங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ அது மாதிரி ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இல்லைன்னா அடுத்த வீடியோ மேக் பண்ணி போடுவோம் அதை பற்றி. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணியிருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.